ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. தர்மாச்சரணம் பண்ணுறதுக்கு இந்த மனுஷ சரீரம் அப்படிங்கிறது முக்கியமான சாதனமாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. மனுஷனுக்கு மட்டும்தான் தர்மங்கள் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. மனுஷ சரீரத்தை பகவான் அனுகிரகம் பண்ணத்தை நாம் காப்பாற்றணும். அதாவது இதை ஆரோக்கியமாக பாதுகாக்கணும். இதை கெடுத்துக்க கூடாது. கெடுத்துண்டா நம்மளுக்கு தர்மங்கள் பண்ண முடியாது, புண்ணியங்கள் சேகரிக்க முடியாது, மனுஷ ஜென்மாவை சார்த்தகமாக ஆக்கிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த சரீரத்தை பாதுகாக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சாஸ்திரங்கள் பல செயல்களை சொல்கிறது. அதாவது நித்தியம் நாம் ஆச்சரிக்கக்கூடியதான செயல்கள், எழுந்துக்கிறது, பல்லு தேய்க்கிறது, சௌச்சம் பண்ணுறது, குளிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, இந்த மாதிரி இந்த செயல்கள் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி ஒரு நியமத்தை அதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்கோ, இந்தந்த காலத்தில் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறது சாஸ்திரம். இப்படி ஒருவன் இருந்தான் அப்படின்னு வாழ்ந்தாலே அவனுக்கு பூர்ணமான ஆயுசு, ஆரோக்கியம் நிச்சயமாக ஏற்படும். அந்த கிரமத்தில் கண்டூஷணம் அப்படின்னு ஒன்று, அதாவது வாய் கொப்பளிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம சாப்பிட்டா, பல்லு தேய்ச்சா, மலமூத்திர விசர்ஜனம் பண்ணினா, இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணினா அவசியம் கண்டூஷணம் பண்ணணும், அதாவது வாய் கொப்பளிக்கணும் அப்படின்னு தர்மசாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. நம்மளுடைய முகம் இருக்கே, முகத்தில் வாயின்னு சொல்கிறோமே, இது ரொம்ப முக்கியமான அங்கம். நம்ம சரீரத்திலேயே முக்கியமான அங்கம் அது. வாகிந்திரியம் இருக்குது. நம்ம பேசுகிறோம், பேசுகிற சக்தியை பகவான் கொடுத்துருக்கான். பல மந்திரங்கள் சொல்கிறோம், பகவான் நாமாக்கள் சொல்கிறோம், நிறைய புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம், நிறைய விஷயங்களை பரிமாறிக்கிறோம். அதே மாதிரி ஆகாரம் எடுத்துக்கிறோம், சாப்பிட்றோம். அதனால தான் நாம் உயிர் ஜீவிக்கிறோம் இல்லையா? அப்படி இந்த முகம் அப்படிங்கிறது, வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானத்தை வகிக்கிறது. அதை சுத்தமாக நாம் வச்சுக்கணும். அது மூலமாக பல கிருமிகளும் வியாதிகளும் உண்டாருது. அப்படிங்கிறதுனால இந்த வாய் கொப்பளிக்கிறது அப்படிங்கிறது அவசியம் பண்ணணும். அப்படி அது பண்ணினாதான் சுத்தி ஏற்படுறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. சரி, இந்த வாய் கொப்பளிக்கிறதுக்கு இது எப்போ கொப்பளிக்கணும், எப்படி கொப்பளிக்கணும், எத்தனை முறை கொப்பளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்குது. விப்ரஸ்ய தட்சிணே பாகே தேவாஸ்திஷ்டந்தி நித்யசா ஆசீன ஏவ கண்டூஷான் வாமபாகே விசர்ஜயேத். அதாவது நம்ம வாய் கொப்பளிக்கிறச்ச கிராமங்கள்லாம் பார்த்தேன்னா உட்காந்து தான் கொப்பளிப்பா. திறந்த வெளியில் உட்காந்து வாய் கொப்பளிப்பா. அதை தான் இவரும் சொல்கிறார். அதே சமயத்தில் நம்மளுக்கு எழுத்தா மாதிரி கொப்பளிக்கக்கூடாது, வலது பக்கத்துலேயும் கொப்பளிக்கக்கூடாது, இடது பக்கத்தில், அதாவது நம்மளுடைய இடது கை பக்கமாக திரும்பி வாய் கொப்பளிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். வலது பக்கம் தேவதைகள்லாம் இருக்கா, எழுத்தா மாதிரியும் கொப்பளிக்கக்கூடாது. இடது பக்கம் வாமபாகே விசர்ஜயேத் கண்டூஷான் ஆசீன ஏவ, உட்கார்ந்து கொண்டு இடது பக்கம் கொப்பளிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம தெரிஞ்சுப்போம் எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுமோ. உட்கார்ந்து கொப்பளிக்கக்கூடிய வசதி இருந்தால் அப்படி கொப்பளிப்போம், இல்லைன்னா இடது பக்கமாவது கொப்பளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி மூத்ரே புரீஷே புக்தியந்தே ததைவ த்விஜதாவனே சதுரஷ்ட த்விஷத்வியஷ்ட கண்டூஷை சுத்திரிஷ்யதே அப்படிங்கிற, அதாவது மூத்திர விசர்ஜனம் பண்ணினா 4 முறை வாய் கொப்பளிக்கணும். புரீஷம் விசர்ஜனம் பண்ணினா, அதாவது மல விசர்ஜனம் பண்ணினா 8 முறை வாய் கொப்பளிக்கணும். புக்தியந்தே போஜனம் பண்ணினா சாப்பிட்டா த்விஷட் 12 முறை வாய் கொப்பளிக்கணும். த்விஜதாவனே பல்லு தேய்ச்சி முடித்த பிற்பாடு த்வியஷ்ட அதாவது 16 முறை வாய் கொப்பளிக்கணும் அப்படிங்கிறார். மூத்ரே புரீஷே புக்தியந்தே ததைவ த்விஜதாவனே சதுரஷ்ட த்விஷத்வியஷ்ட கண்டூஷை சுத்திரிஷ்யதே. இப்படி மூத்திர விசர்ஜனம் பண்ணினா 4 முறையும், மல விசர்ஜனத்துக்கு 8 முறையும், சாப்பிட்ட பிற்பாடு 12 முறையும், பல்லு தேய்ச்ச பிற்பாடு 16 முறையும் வாய் கொப்பளிக்க வேண்டும். இப்படி கொப்பளிக்கிறதுனால இவனுக்கு சுத்தி ஏற்படுறது, பல ரோகத்திலிருந்து இவன் தன்னை காப்பாற்றிக்கிறான் அப்படின்னு சாஸ்திரம். ஸ்திரீகளும் சரி, புருஷாலும் சரி, குழந்தைகளும் சரி, எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ஆச்சாரத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சுத்தாளாக இருக்கிறதுக்கு ஒரு ஹேத்துவாக இருக்கும். rama rama.